அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருடம் அனைவருக்கும் இனிய வருடமாக அமையட்டும். புத்தாண்டில் முதல் நாளில் நம்ம சில விஷயங்களை வீட்டில் செஞ்சாவே அதிர்ஷ்ட மழை கொட்டும். நம்ம இந்த புத்தாண்டில் கண்டிப்பாக நம்ம இந்த சில விஷயங்களை செஞ்சாவே போதுங்க. புத்தாண்டுனாவே நம்ம பொதுவாக புதிய தொடக்கம், புதிய பயணங்களில் ஆரம்பம் என்றே அர்த்தம். இந்த 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக நம்ம இந்த விஷயங்களை செஞ்சாவே போதும். ஃபர்ஸ்ட் காலையில் எழுந்துங்க, எழுந்து குளிச்சுட்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவபெருமான் தடைகளை தகர்க்கக்கூடிய கடவுளாக பார்க்கப்படுகின்றவர். சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. சிவபெருமான் தடைகளை தகர்க்கக்கூடிய கடவுளாக பார்க்கப்படுவதால் வருடத்தின் முதல் நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் அந்த வருடம் முழுவதுமே நம்ம தடைகள் இல்லாமல் தடுக்கலாம். விஷ்ணு பகவான் காக்கும் கடவுளாக பார்க்கப்படுகின்றவர். வருடத்தின் முதல் நாளில் விஷ்ணு பகவானையும் பிரதிஷ்டை செய்து வழிபடலாம். நம்ம வீட்டில் எப்பவுமே அதிர்ஷ்டம் கொட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம லக்ஷ்மி தேவியும் வழிபாடு செய்யணும். அதனால் இந்த புத்தாண்டின் முதல் நாளில் லக்ஷ்மி தேவியும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. நம்ம இந்த புத்தாண்டின் முதல் நாளில் ஏதாவது புதுசாக ஒரு பொருட்களை வாங்கலாம். அப்படி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா செப்பு சிலைகளை வாங்கி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் செப்பாலான சிலைகளை வாங்கி வைக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். புத்தாண்டில் முதல் நாளில் யாருக்காச்சும் அன்னதானம் செய்யுங்க. புத்தாண்டில் முதல் நாள் தான் இல்லை, உங்களால் எப்போதெல்லாம் முடியுதோ அப்போதெல்லாம் யாருக்காச்சும் அன்னதானம் செய்யுங்க. ரொம்பவே சிறப்பான விஷயம். இந்த ஆண்டில் முதல் நாள் திங்கட்கிழமை வருவது ரொம்பவே ஒரு மங்களகரமான நாள் திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில இந்த ஆண்டு பிறக்கிறதுனால இந்த ஆண்டே ரொம்ப சிறப்பாக செழிப்பான ஆண்டாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது.
இந்த 2000
2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. திங்கட்கிழமையில் சூரியனும் செவ்வாயும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும். இந்த கிரகங்கள் இணைவதால் ஆதித்ய மங்கலம் உண்டாகுமாம். இதனால பலருக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே பல உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புத்தாண்டில் வரக்கூடிய யோகங்களில் ஒன்றுதான் லக்ஷ்மி நாராயண யோகம். இதனால சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்களும் இணைகின்றன. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதால் நல்ல பலனை நம்ம பெறலாம்.
எனவே.
விஷ்ணு பகவானை வழிபட்டால் நமக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்றே கூறப்படுகின்றது. மேலும் இந்த திருமணமானவர்களுக்கெல்லாம் தாம்பத்திய வாழ்க்கை நல்லா அமையும் அப்படின்ற சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த வழிபாடுகளை நீங்க இந்த 2024 பிறக்கக்கூடிய முதல் நாள்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாம செய்யாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் இன்னைக்கு உங்களுக்கு இனிதாக அமைய இறைவனை வேண்டுகின்றேன். நம்பிக்கையோடு செஞ்சு பலனை பெற்று எல்லாருமே இந்த வருடம் முழுக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.